எல்லாம் என்ன வீட்டுக்கு போறோம் வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டியே?
வேற என்ன, வீட்டுக்கு போக மனசு இல்லாமல் தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம் மறுபடியும்.
எல்லாம் உன் மாமியார்லாம் உன்னைய தேட போகுதுல, அது 24 மணி நேரமா உன்னைய தேடி தேடி அலையுது. வீட்டில தான் கொஞ்சம் இருங்கலாம் அரண்டுறோம். எக்கோ நீங்க வேற சும்மா இருங்கக்கோ. அவியல்களுக்கு வீட்டுல நேரம் போகாம சண்டை போடியதுக்கு ஆள் தேடிக்கிட்டு அப்படி தேடியது. நீங்க வேற சும்மா இருங்க. நான்லாம் வீட்டுக்கு திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் போனா போகாத, மற்ற நேரம்லாம் வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு இருக்கேன். காலையில சாப்பாடு செஞ்சு வச்சோமா, புருஷன் ஆபீஸ்க்கு அனுப்புனோமா, அதுக்கப்புறமா திருட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் போகணும். மற்றபடி அது கண்ணிலே படப்படாது. இப்படி சொல்லிக்கிட்டு வீடு வீடா அப்படியே கதை பேசிக்கிட்டு திரிங்க. அது வீட்டுல முடியாம கிடந்தாலும் வேற அதுவே யாரு பாப்பா? யாரு அதுக்கா முடியாம போவோம்? நமக்கு வேணா முடியாம போவோம், அதெல்லாம் தெம்பாதான் இருக்கு. எங்க மாமியார்லாம் எனக்கு தெரியாம எங்க வீட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி வாங்கி அப்ப அப்போ கடையில போய் ஆள்மார்க்கு என்னது ஆலிமார்க்கு ஜூஸா என்னமோ பவுண்டா ஆத்து இதுன்னு வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா? அப்பப்போ என்னமோ சுருக்கு பைக்குள்ள மிச்சர் மாதிரி பண்டை என்னமோ எடுத்து வச்சு வச்சு தின்னுக்கிட்டு இருக்கு. ஏழா நீ அதை வீட்டுல வாங்கி போட்டு அது ஏன் தெரியாம வாங்கி திங்க போகுது, எடுத்து திங்க போகுது? நீ வாங்கி போட வேண்டியது தானே. ஐயே எல்லாம் கிடக்கு, இருந்தாலும் அது எனக்கு தெரியாம வாங்கி வச்சு திங்குது. பேரிச்சம்பழம் என்ன, பாதாம் என்ன, முந்திரி என்ன, எல்லாம் தெரியாம தெரியாம வாங்கி வச்சு அது இஷ்டத்துக்கு திங்குது. சரியில்ல, வயசான காலத்துல அது ஆசைப்பட்டதை தின்னுட்டு போட்டு விட. நான் என்ன இப்ப எனக்கு தானே போய் கேட்கேன், தின்னுட்டு போட்டுன்னு தான் இருக்கேன். சொல்லி உங்ககிட்ட ஒரு வார்த்தை.
உனக்கு அது பரவாயில்ல உமா, திங்கிறது தான் பிரச்சனை. எனக்கு என் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது.
ஏழா
அதான் எங்கள் வீட்டில் ஒருத்தி வந்து கிடக்கால, 2 நாள் இருக்கேன்னா ஒரு வாரம் இருக்கேன்னா இப்போ இங்கேயே டேரா போட்டுருவா போல இருக்கு. வந்து இருந்துக்கிட்டு போவோம்ண்டுக்கால.
யார் அந்த டிவியா?
ஆமாம் ஆமாம், அந்த டிவி தான் சீக்கு வந்த கோழி கணங்க இருந்துக்கிட்டு போவோம் உண்டுங்க.
எல்லாம் இன்னுமா அந்த பிள்ளை போகல? இன்னும் அவ தாய் தகப்பெல்லாம் வராம இருக்காவளாக்க ஊர்ல இருந்து.
ஆமாக்கா, எங்கேயோ கனடாவில் இருக்காவலாம். அது இன்னும் ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லம்மா, நீ இருந்து வா, நாங்கள் நல்லா இருக்கேன் அப்படிங்குது. வேற என்னத்த சொல்ல, எங்கள் மாமியாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ உங்க மாமியார் பண்றது சரியா படல. ஏதோ உன் வாழ்க்கைக்கு வேட்டு வைக்க மாதிரி தெரியுது, பாத்துக்க. எல்லாம் பெரிய பொண்ணு, ஆமா எனக்கும் அப்படிதான் தோணுது. முன்னாடி கூட ஒருத்தி வந்திருந்தால, அவளை பிடிச்சி கட்டி வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுல்ல. அப்புறம் அவ மறுபடியும் அவ புருஷன் கூட போய் சேர்ந்துட்டா, அதனால விட்டுருச்சுன்னு நினைக்கேன். இப்ப இது புதுசா நல்லா பணக்காரின்னு தான் சேர்த்து கட்டி வச்சிட போது உன் புருஷனுக்கு. பார்த்து ஒழுங்கா வீட்டுல கடை.
எவ்வளோ நேரக்கா வீட்டில் இருக்க, போர் அடிக்குதுக்கோ. படுத்து தூங்கி தூங்கி நானும் லட்சுமி அக்கா பற்றி குண்டாயிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் தூங்கியே மாட்டேன் பகலில் திரும்ப.
நான் எனக்கு 2 பிள்ளையும் ஆபரேஷன்ல, அதுல ஊதி போன உடம்பு இது. இது வேற ஒண்ணும் கிடையாது. இது படுத்து தூங்கிய மாதிரி உடம்பு. நான் என்ன பகல்ல தூங்கிக்கிட்டா இருக்கேன்.
இல்லை லட்சு, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
அட பைத்தியக்காரி, அந்த லூசு கிறுக்கிய விரட்டி பிடிச்சதுக்கு என்ன பிளான் போடலான்னு யோசிக்காம இங்க வந்து பேக்கு கணங்க உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கா.
சரி, நீயே ஏதாவது ஒரு திட்டம் போட்டுதாயா, நான் அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
திட்டமா? என்ன திட்டம் போட? ஆ ஐடியா.
ஐடியாவா? என்ன ஐடியா? சொல்லு சொல்லு சொல்லு.
இரு இரு சொல்றேன், பறக்காத. இந்த ஐடியாவெல்லாம் நீ முன்னாடியே என்கிட்ட கேட்டிருந்திருக்கணும், இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. சரி சொல்றேன் இரு.
ஆ சொல்லு, இப்பயாவது வந்து கேட்டேனே. ஆ.
அந்த பிள்ளை எந்த ரூமுக்குள்ள தூங்குமோ அந்த ரூமுக்குள்ள ஜன்னல் வழியா ஒரு பாம்பை பிடிச்சு கொண்டு போட்டுரு. அந்த பாம்பை பார்த்து அது பயந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிரும். அடுத்த நாள்ல இருந்து உன் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காது. எப்படி நம்ம ஐடியா?
என்னது பாம்பா? அட கிறுக்கு மூதேவி, நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சேன்னு வையி, அடுத்து நானே வீட்டில் இருக்க முடியாது, போய் ஜெயிலில் தான் இருக்கணும்.
ஆ பெரிய பொண்ணு விட்டு முடி வலிக்குது. சரி சரி விடு விடு, உனக்கு நான் வேற ஐடியா ஏதாவது யோசிச்சு சொல்றேன்.
ஐடியா சொல்கிற மூஞ்சிய பேரு. நானும் ஏதோ ஐடியா சொல்ல போகிறான்னு பார்த்தேன்னா பாம்பை பிடிச்சி கொண்டு போய் ரூமுக்குள்ளே விடணுமாம்ல. நானே பாம்பை பிடிச்சி கொண்டு விடுறதுக்குள்ளே நானே செத்து போவேன். ஆள் மூஞ்சியும் பாரு மூஞ்சிய.
ஆமா அதானே. அது ஒண்ணும் இல்லை பெரிய பொண்ணு, இந்த மாதிரி தான் அவ்வளோ சீரியல்லையும் பண்றாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். எங்க மாமியார் மதியம் சீரியல் பார்க்கும், அப்ப நானும் சாப்பிட போகும்போது பார்த்துருக்கேன். நல்லா அழகா மாமியார் மருமவளை எப்படி எல்லாம் கொல்லலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போடும். அப்ப இந்த திட்டம் தான் போட்டது நான் நிறைய சீரியல்ல பார்த்துருக்கேன். பாம்பை பிடிச்சு கொண்டு ரூமுக்குள்ள விடுவாவே. அதான் நீ ஏன் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னேன், உனக்கு பிடிக்கல போல இருக்கு. நான் என்ன பண்றது?
வாங்கி குறுக்குலே எட்டி மீச்சேன்னு வையி, அந்தால பறந்துருவா. துறவலா.
சரி உனக்கு ஐடியா பிடிக்கலன்னா போ. எல்லாம் பெரிய பொண்ணு, நீ இவ சொல்லிய மாதிரி ஒன்னா நீ பாம்பையும் பிடிச்சு போடாண்டா பல்லியும் பிடிச்சு போடாண்டா. நீயே அந்த பிள்ளை கிட்ட பேசு, பேசி இப்படி எல்லாம் இருக்கப்படாதமா, உன் வீட்டுக்கு போ, அங்க போய் இருன்னு சொல்லு.
எக்கோ அது மியானா மணிக்கு மாதிரி இருந்துக்கிட்டு மதிக்கவே மாட்டேங்குதுக்கோ நம்ம சொல்லியதை. எதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மாமியார்கிட்ட கேட்டுக்கிடுங்கங்குது. நான் உங்கள் அத்தைக்கிட்ட பேசிட்டேன்னு. அவியலே ஒன்றும் சொல்ல, உங்களுக்கு என்னங்கு வேறு அதுக்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல?
அப்படின்னா பெரிய பொண்ணு நீ உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி பாரு. இந்த பிள்ளையே 2 நாள் சொன்னி, ஒரு வாரம் சொன்னி, இப்ப இங்கே இருக்குது, என்ன கதை என்னன்னு உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி பாரு.
அவர்கிட்டையும் பேசி பார்த்துட்டேம்க்கோ. அவரும் என்ன சொல்லியாரு, நீ என்ன தூக்கி சமந்துக்கிட்டா இருக்க, அவ பாட்டுக்கு அவ ரூமில் கிடக்கா, உனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்காருக்கோ.
சரியா போச்சு போ. போற போக்க பார்த்தா பெரிய பொண்ணுக்கு அடுப்பங்கரையில தான் இனிமே இடம் கிடைக்குமோ? பெரிய பொண்ணு நீ ஒன்றும் பயப்படாத, சும்மா சொன்னேன், ஜோக்கு ஜோக்கு. எக்கோ அங்க பாருங்க, கார் வருது, கார் வருது. காரா? யார் கார் அது? நம்ம தெருவுக்கு யார் கார் கொண்டு வரா?
இப்ப சோனி இங்க தான் வருது.
இது அந்த சாருமதி அக்கா பையன்ல.
அம்மா அவன் எதுக்கு இங்க வரான்? கூட லட்சுமி அக்கா கிட்ட சண்டை போட்டு பாருங்க, அந்த பொம்பளையோட பையனும் வந்திருக்கான்.
சரண் இதுக்கு இங்க வந்தான்?
மாப்பிள்ள வா போலாம். எல்லாம் வெளியே தான் நிற்காங்க. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. இல்லை எனக்கும் உள்ள ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல. இதுக்கு முன்னாடிலாம் நான் எத்தனை தடவையோ வந்திருக்கேன், இப்படிலாம் பயமா இல்லை. இந்த தடவை ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கியோ? நிறைய முறைனா நிறைய முறை இல்லை. நான் இங்கே என் ஃப்ரெண்டை பார்க்க வருவேன். அப்போ அவங்க அந்த ஆண்டியை பார்த்து பேசியிருக்கேன். அதனால அவங்க வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, காப்பிலாம் குடிச்சிருக்கேனா. இப்போ எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு இந்த சண்டைக்கு அப்புறம் அவங்ககிட்ட பேசுறதுக்கு. சரி வா, ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு போவோம். எல்லாம் அட்ட டைம்ல இங்கே தான் பாக்குது, அதனாலே பயமா இருக்க. வா வா, கண்டுக்காத.
இந்த பயலும் எதுக்கு இங்க வரானுவே? எக்கோ என்னெல்லாமோ எடுக்கானுவே காருக்குள்ள இருந்து. ஏதோ உங்களுக்கு கொண்டு வந்திருப்பானுவேன்னு நினைக்கேன்.
வச்சு என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாள் இந்த பையன்கிட்ட பழகியிருக்கோம், பேசியிருக்கோம், உங்கள் சொந்தக்காரன்னு தெரியாமல் போச்சு. இப்போ பார்த்தீங்களா உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. வந்தையில வாங்கன்னு கூப்பிடுங்க. அவிய அம்மா மேலே கோபத்தில் அந்த பயலை கோச்சிக்கிட்டு பேசாமல் இருந்துடாதீங்க.
அந்த மொழி எப்படி பண்ணனான்னு அவளை மாதிரியே நான் இருப்பேன். நானும் அந்த பையன்கிட்ட பேசுவேன். எக்கோ எக்கோ வாழைத்தாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வரானு எக்கோ, அங்க பாருங்க.
ஏய் மாப்பிள்ள, என்னடா என் தலையில மூட்டை எதுக்கி வச்சுட்ட? உனக்கு இதான் பொருத்தமா இருக்கு, வா வா.
வாங்க வாங்க தம்பி வளா, என்னது இது வாழைத்தாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கியே?
அம்மா தான் கொடுத்து விட்டாங்க ஆண்டி.
ஓஹோ, சடங்கு வீட்டு பொருள் மிச்சம் மீதி கிடக்கதெல்லாம் கொடுத்து விட்டாவளோ, அதானே பார்த்தேன்.
ஆமா ஆண்டி, சடங்குக்கு நிறைய பொருள் வந்திருந்ததுல அதான் எல்லாம் வீணாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தந்து விட்டாங்க. நாங்க லட்சுமி சித்தி அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நீங்க வாழைத்தார் மட்டும் எல்லாருக்கும் வெட்டி பக்கத்துல ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நான் உங்களை சித்தின்னு கூப்பிடட்டுமா பெரியம்மான்னு கூப்பிடட்டுமா? என்ன லட்சுமி ஆண்டி அவங்ககிட்ட நல்லா பேசுறாங்க, என்னைய கண்டுக்கவே இல்லை.
நீ எப்படி வேணாலும் கூடு ராசா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னா நான் உங்களை லட்சுமி ஆண்டினே கூப்பிடட்டுமா?
இல்லை ஆன்ட்டின்னா கூப்பிடுவாவே. உனக்கு இது சித்தியோ பெரியம்மையோ ஏதோ ஒரு முறை, நீ அதையே சொல்லி கூப்பிடு. ஆன்ட்டி போன்ட்டிலாம் கூப்பிடாண்டா.
சரி, அப்ப நான் உங்களை பெரியம்மானே கூப்பிடுறேன்.
ஆ சரியா, அப்படியே கூப்பிடு. இவ்வளோ நாள் யார் என்னன்னு தெரியலன்னா தான் ஆண்டி ஆண்டின்ட்டு கிடந்தான். இப்போ இது சொந்தக்காரன்னு தெரிஞ்ச உடனே லட்சுமி அக்காவை பொசுக்குன்னு பெரியம்மா நீட்டானே. சரியா உள்ளவா, காப்பி போட்டு தரேன்.
ஆ சரி பெரியம்மா.
இவ சந்தியா, அப்ப இனிமே இந்த பையனை நம்ம அண்ணனே கூப்பிடலாம்ல?
ஆமா.
சே, நமக்கு ஒரு அண்ணன் இல்லைன்னு நினைச்சேன். நமக்கு ஒரு அண்ணன் இவ்வளோ பெரிய அண்ணனா? Super super. எல்லாம் யார் வந்திருக்கான்னு பத்தியில உங்க அண்ணனை வீட்டுக்கு கூப்பிடுங்க.
என்னைய யாருமே கூப்பிடல.
ஏம்மா சரண் வந்திருக்காம்மா, நீ சரணை கூப்பிடவே இல்லை.
ஐயா ஆமா, இவன் பேசிட்டு இருந்தது இவனை மட்டும் கூப்பிட்டுட்டேனோ. ஐயா வா, நீயும் உள்ள வா.
ஆ சரி ஆண்டி.
நான் இவன் பேசிக்கிட்டு இருந்ததை இவன்கிட்டயே பேசிட்டு வான்னு உள்ள கூப்பிட்டுட்டேன். நீயும் உள்ள வாயா.
ஆ சரி ஆண்டி.
கூப்பிட்டுட்டு வாங்க, நான் போய் காப்பி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ சரிம்மா. இல்லை நீங்கள் ஒன்றும் போயிடாதீங்க. வாழை சீப்புல 2 சீப்பு வேணா வெட்டி தரேன், அவன் போகும்போது வீட்டுக்கு கொண்டு போங்க. இல்லக்கோ நான் அப்புறம் வாங்கிக்கிடியேன். நான் இப்போ வீட்டுக்கு போறேன், எங்க மாமியார் தேடுவாவ. ஆ சரி சரசு. நாங்க எல்லாம் வாங்கிட்டு பொறுமையாக தான் போவோம்.
வாங்க வாங்க ரெண்டு பேரும்.
ம் வாரம் வாரம். நான் கூட அந்த லட்சுமி ஆண்டி ஏதோ கோவப்பட்டு வேண்டான்னு விரட்டி விடுவாங்கன்னு நினைச்சேன். அவங்க ரொம்ப சாஃப்டா இருக்காங்களே. ஆமா, அவங்க அப்படிதான். அவங்க ரொம்ப நல்லவங்க, யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஓஹோ, அப்போ உங்க மம்மி மாதிரி இல்லைன்னு சொல்லு. வெறுப்பேத்தாம போ மாப்ள.
ஆ அங்க கொண்டு வந்து வைங்கய்யா. என்ன லட்சு, இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்துட்டியா உங்க அம்மா வீட்டுக்கு? இங்கேயும் நல்லா காத்தோட்டமா தானே இருக்கும், அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். இவனே ஓரமா வைங்கய்யா, தூணு பக்கத்துல.
ஆ சரி பெரியம்மா. இல்ல சரண், நீ எங்க ஓரமா எங்கனே இறக்கி வை. ம்
ஆ உட்காருங்கய்யா, இந்த வாரேன்.
உட்காருங்க.
என்ன சேரும் இல்லை ஒன்றும் இல்லை உட்காருங்கன்னு சொல்லி அவளன்னு பாக்கியலோ? இப்படி தான் உட்காரணுங்க, உட்காருங்க.
ஆமா தம்பி வேளா உட்காருங்க உட்காருங்களா. என்ன
ம் சரி ஆண்டி.
என்ன இந்த பயிலுவ பியாயரஞ்ச கணங்கா இருக்கானுவே.
இங்கே கீழே உட்கார வச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அங்கே உள்ளே போனால் ஒரே கரண்ட் போகும் பார்த்துக்கிடுங்க. அங்கே காற்று கித்து ஒன்றும் வராது. இது ஒரு நல்லா ஓப்பன் பிளேஸ் பற்றியில நல்லா முத்தத்தில் அழகாக இருக்கும். இது லட்சுமி அக்கா பாட்டி ஐயா அம்மா இருந்த இடம், அதனால தான் இப்படி இருக்குது. நல்லா இருக்கும், இதில் அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வில்லேஜ் எக்ஸ்பீரியன்ஸை காட்டுறதுக்காண்டி இந்த வீட்டுக்குள்ளே உங்களை கூப்பிட்டு வந்திருக்காவன்னு நினைக்கேன்.
ஏய் மாப்பிள்ள சரண், ஓடு கீடு ஏதோ மண்டையில உளுந்துராத. பழைய வீடா வேற இருக்கு, எனக்கு பயமா இருக்குல்ல. வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? அவ்வளோ நம்மள தான் பார்க்காவ.
ஆமா எப்ப தம்பி?
என்ன ஆண்டி?
ஒன்னும் இல்லப்பா, இந்த குள்ளமா இருக்கான இந்த பையன், இவன் பேர் என்ன? சரண் தானே? எப்பா சரண், நீ இங்க அந்த விஷயம் உங்க அம்மைக்கு தெரியுமா?
இல்ல ஆண்டி தெரியாது. நான் எங்க அம்மாவுக்கு தெரியாம தான் வந்தேன்.
அவன் ஏன் உங்க அம்மா எப்படி நிக்குது நிலையா நனைஞ்சு? லட்சுமி அக்காவை கண்டா பிடிக்காதோ?
தெரியல ஆண்டி.
இல்ல நீ ஆன்ட்டி ஆண்டின்னு கூப்பிடாதல முத. ஆண்டின்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப வயசான மாதிரி இருக்கு, எனக்கு சின்ன பிள்ளைதான் இருக்கா, நீ அக்கானே கூப்பிடு.
ஆ சரிக்கா.
சாருமதி அக்கா தான் இப்போ கொடுத்து விட்டாவ்வளோ பொருளெல்லாம்.
ஆமாக்கா.
பரவாயில்ல, அன்னைக்கு சாப்பாடெல்லாம் கூட எடுத்து கொடுத்து விட்டுருந்தாவ, நல்லா இருந்துச்சு. நான் கூட எங்கே சாப்பிட முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன். உங்கள் அம்மா அந்த கூட்டத்துலேயும் நெருக்கத்துலேயும் அங்கே விருந்தாள் வந்திருந்த நேரத்துலையும் எங்களை கவனித்து நல்லபடியாக அனுப்புனாவ.
இந்தாங்க தம்பி, காப்பி எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும்.
Thanks பெரியம்மா.
ம்
வச்சு
என்னலா?
அந்த சரண் பையன் மூஞ்சி வாடிவே இருக்குக்கா, நீங்கள் ஏதாவது பேசுங்க.
இல்ல நான் என்னத்த பேச, அந்த பையன்கிட்ட நல்லா தானே பேசினே வான்னு சொல்லி காப்பி கூட நான் இப்ப கொடுத்து எடுத்துக்கிட்டானே, வேற என்னலா?
இல்லைக்கா, இருந்தாலும் நீங்கள் இந்த பையனை பார்த்து பேசுகிற அளவுக்கு கூட அந்த பையன்கிட்ட பேசுன மாதிரி தெரியல. எங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. அதனால தான் அந்த பையனும் அதே மாதிரி ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் எப்பயும் போலதான் பேசியேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது தம்பிகிட்ட கேட்க மாதிரி கேட்டு பேசுங்க.
அவங்கிட்ட நான் என்னத்த கேட்க, வந்த பையன்கிட்ட நம்ம வருத்தத்தை எதையும் காட்டக்கூடாதுன்னு தான் நான் நல்லா தான் பேசியேன். அப்பயும் இப்படி சொன்னா எப்படி?
சரி சரி, அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு ஏதாவது கேட்டு பாருங்க.
சரி சரி கேட்கேன் கேட்கேன் இரு. என்னது இந்த பெரிய பொண்ணு லட்சுமி காதுல ஊதிக்கிட்டு இருக்கு? ஒருவேளை அரிசி வெல்லம் கருப்பட்டின்னு நிறைய கொண்டு வந்திருக்காவளே, அதுல பங்கு எக்ஸ்ட்ரா கேட்குதோ? அப்படியெல்லாம் விடக்கூடாது, எல்லாருக்கும் சமமாக தான் பிரித்து தரணும் லட்சு. அதனால தான் போனவா திரும்பி வந்திருக்கேன். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சமமாக தான் பிரித்து வாங்கிக்கிட்டு போகணும். வாங்கினா கூட ஒரு எக்ஸ்ட்ரா பங்கு தான் நம்ம வாங்கிட்டு போகணும்.
ஐயா சரண்.
ஆ ஆண்டி.
ஐயா காலேஜ் நாளைக்கு தானே திறக்காவ?
ஆ ஆமா ஆண்டி.
சரி சரி. ஏன்னா அந்த சோனி ரெண்டாவது காரி அவளையும் அந்த காலேஜ்ல தான் சேர்க்க போறேன் பத்துக்க. அதான் கேட்டேன், அவளுக்கு சீட்டு கிடைச்சிருக்குமா ஐயா?
ஆ நாளைக்கு போய் காலேஜ்ல பார்த்தா தெரியும் ஆண்டி. நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க யார் யார் கட் ஆஃப் மார்க்ல செலக்ட் ஆனா என்ன ஏதுன்னு.
ஆ சரியா, காலேஜுக்கு பிள்ளைய சேர்த்து விட ஒரு நாள் வரணும் பத்துக்க. பிள்ளைகள கொஞ்சம் பாத்துக்கண்ணே.
ஆ சரி ஆண்டி.
எப்பா இப்பதான் சரண் மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்பு எரியுது.
ஆண்டி மாமா இல்லையா வீட்டில்?
அவரு தோட்டத்துக்கு போயிருக்காரியா, வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் பத்துக்க.
ஆ சரி ஆண்டி. ஆண்டி உங்களை நான் லட்சுமி அத்தனே கூப்பிடட்டுமா? உங்களை ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடும்போது வேற யாரையோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. அத்தைன்னு கூப்பிட்டா கொஞ்சம் உரிமையா இருக்கும்ல, அத்தனே கூப்பிடட்டுமா?
ஆ கூப்பிட்டுக்கையா.
ஐ thanks த. எனக்கே இப்பதான் தெரியும் த, நீங்க தான் எனக்கு அத்தை மாமான்னு. இவ்வளவு நாள் தெரியாம இருந்திருக்கோம்.
ஆமையா. சரி அந்த கதையெல்லாம் விட்டு தள்ளு.
மாமா எதுவும் கோவமா இருக்காங்களோ?
தெரியலையா, அவர் இந்த பேச்சே எடுக்கல, அதனால நானும் அவர்கிட்ட எதுவும் கேட்கல.
தெரியுமா அப்படி என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் சாருமதி அத்தைக்கும்?
ஆமா அப்படி கேளுப்பா, நாங்க எதுவும் கேட்டு பார்த்துட்டோம், ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்குது இந்த லட்சு. நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளைகளு, அந்த கதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடாண்டா விடுங்க. உங்களுக்கா என்னைக்காவது தெரிய வேண்டிய நேரம் வரும்போது தெரியும். இப்படியே தான் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பா போல இருக்கு. என்ன காரணம்னு உருப்படியா சொல்ல மாட்டேங்க.
ஆமாம், எனக்கும் ஒரே ஒரு ரீசன் மட்டும் தான் தெரியும். அப்பா சோனி பிறந்ததை விட்டுட்டு ஓடிட்டாருன்னு ஒரு சண்டைன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல.
என்னது, சோனி பிறந்ததை மாமா விட்டுட்டு ஓடிட்டாரா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு பார்த்து பயந்து ஓடிட்டாரு போல இருக்கு.
எப்ப ரொம்ப பேசாத என்ன?
ஓஹோ, சோனியை பார்த்து மாமா பயந்து ஓடிட்டாங்களோ?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான்.
அவ்வளவு கொடூரமாவா இருந்தா சோனி?
சரி போங்க, சும்மா என்னையவே வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ வரும். ஒருவேளை சோனி இப்ப இருக்க மாதிரி கலரா இல்லாம ரொம்ப கருகருன்னு கருவாளி மாதிரி இருந்திருப்பாளோ, அதனால வேண்டான்னு விட்டுட்டு ஓடி இருப்பாரோ. ஆப்பிரிக்காவுல பிறக்க வேண்டிய பிள்ளை இங்க பிறந்திருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு ஓடி இருப்பாரா இருக்கும், என்னன்னு கட்டி கொடுக்கேன்னு. உமாக்கோ சும்மா இருங்க, எதுக்கு இப்படி கலாய்க்கிறீங்க? ஏன்னா சும்மா இருங்களா, என் பிள்ளைய ரொம்ப ஓட்டாதீங்க, பாவம் என் பிள்ளை. என் பிள்ளை கருத்த பிள்ளையா இருந்தாலும் எப்படி கலையா இருப்பா தெரியுமா? கருத்த குட்டின்னு தான் நானே கூப்பிடுவேன். சும்மா இருவே, நான்லாம் ஒன்றும் கருப்பு இல்லை, நான் என்ன கலரா இருக்கேன், என்னைய போய் கருப்பு கருப்புங்க.
சோனி, நீ கருப்புள்ளவ மாநிறம் சொல்லு.
இப்ப ரொம்ப மினுக்காத, என்னை விட கொஞ்சம் கலரா இருக்கேன்னு. சரியா நீங்கள் போய் காப்பியை குடிங்க. அவளும் இப்படிதான் சண்டை போட்டுட்டு அடப்பாளுவ. ஏலா உமா, உனக்கு வாழைத்தாரில் எவ்வளோ வாழைப்பழம் வேணுமோ வேணுங்கிறத வெட்டிட்டு போ.
லெச்சு அப்படி சொன்னீங்கன்னா மொத்த வாழைத்தாரையும் தூக்கிட்டு போயிருவா பார்த்துக்கிடுங்க. நீங்களே ஆளுக்கு ஒரு சீப்பு வெட்டி தாங்க, மீதியை நீங்கள் வச்சுக்கிடுங்க. உங்கள் சொந்தக்காரையை உங்களுக்கு தான் கொடுத்து விட்டுருப்பாவ.
அக்கோ எனக்கு வாழைத்தார் மட்டும் இல்லை, கொஞ்சம் கருப்பட்டியும் வேணும். நான் அப்பப்போ கருப்பட்டி காப்பி போட்டு குடிப்பேன்.
அவளுக்கு கொஞ்சம் கழனி தண்ணி இருந்தாலும் எடுத்து தலையில தூக்கி வச்சு கொடுத்து விடுங்க. அந்த அளவை குடிச்சிக்கிட்டே போட்டோம்.